எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே வித்தியாசமான, ஒரு ஆச்சரியமான கோணத்துல ஒரு விஷயத்த பார்க்க போறோம். இயேசுவ ஒரு முதல் உளவியலாளரா, சைக்காலஜிஸ்ட பார்த்தா என்னென்ன உண்மைகள்லாம் நமக்கு கிடைக்கும்? வாங்க உள்ள போய் பார்க்கலாம். சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். வரலாறுல நாம பார்த்த மிகப்பெரிய ஆன்மீக தலைவர்கள்ல ஒருத்தர் அதே சமயத்துல முதல் மனித விஞ்ஞானியாவும் ஹியூமன் சயின்டிஸ்டாகவும் இருந்திருந்தா எப்படி இருக்கும்? இந்த ஒரு கேள்வி, இந்த ஒரு சின்ன யோசனை தான் நம்மளோட இந்த முழு பயணத்துக்கும் ஆரம்ப புள்ளி.
ஓகே, இதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். நாம இங்கே எந்த மத நம்பிக்கைய பத்தி பேச போறதில்ல. அது நம்ம நோக்கம் இல்ல. அதுக்கு பதிலா இயேசுவ ஒரு ஆய்வாளரா பார்க்க போறோம். மனுஷங்களோட மனசு எப்படி வேலை செய்யுது, அவங்க ஏன் ஒரு குறிப்பிட்ட மாதிரி நடந்துக்கிறாங்கன்னு ஆழமா புரிஞ்சுகிட்ட ஒருத்தரா அவரை பார்க்க போறோம். இதுதான் நம்மளோட பெர்ஸ்பெக்டிவ்.
இங்க பாருங்க, உளவியலுக்கு பாடப்புத்தகங்கள் வர்றதுக்கு ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே, தலைமை பண்புக்கு எம்பிஏக்கள் வர்றதுக்கு முன்னாடியே, ஏன் நெறிமுறைகளுக்குன்னு சில கட்டமைப்புகள் வர்றதுக்கு முன்னாடியே மனுஷ மனச மத்த யாரையும் விட ரொம்ப தெளிவா புரிஞ்சுகிட்ட ஒருத்தர் இருந்தார். யோசிச்சு பாருங்க, Psychology, Leadership, Ethics னு நாம இன்னைக்கு படிக்கிற விஷயங்கள்லாம் வர்றதுக்கு பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் மனித இயல்ப அவ்வளவு ஆழமா புரிஞ்சிருக்காரு. அவர் வெறும் ஒரு போதகர் மட்டும் இல்ல, ஒருவேளை மனித இயல்போட முதல் விஞ்ஞானியாவும் இருந்திருக்கலாம்.
சரி, இந்த ஞானமெல்லாம் வெறும் தியரி மாதிரி இல்ல. அது ரொம்ப அழகா கதைகள் மூலமா சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் ஊதாரி மகனோட கதை. நம்மள பலரும் இதை கேட்டிருப்போம். ஆனா இது வெறும் ஒரு நீதி கதை இல்ல. இது ஒரு ஆழமான உளவியல் ஆய்வு, ஒரு சைக்கலாஜிக்கல் கேஸ் ஸ்டடினே சொல்லலாம்.
இந்த கதையை நாம மூணு பகுதிகளை ஒரு நாடகம் மாதிரி பார்க்கலாம். இதுல வர ஒவ்வொரு கதாபாத்திரமும் ஒரு குறிப்பிட்ட மனநிலைய, ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ரொஃபைல நமக்கு காட்டுது. அது வெறும் நீதி கதைங்கிறத தாண்டி இது மனுஷங்களோட மனசுக்குள்ள நடக்கிற போராட்டத்தையே படம் பிடிச்சு காட்டுது. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
இங்கதான் கதையோட உளவியல் நாடகமே ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் சின்ன பையன் எனக்கு சொத்துல என் பங்கு கொடுங்க, நான் என் இஷ்டப்படி வாழ போறேன்னு கேக்குறான். இன்னொரு பக்கம் பெரிய பையன் இத்தனை வருஷமா உங்களுக்காக நான் அடிமை மாதிரி உழைச்சேன்னு கோபப்படுறான். ஒன்னு உடனடி சந்தோஷத்தை தேடுற மனசு, இன்னொன்னு கடமைய செஞ்சாலும் மனசுக்குள்ள கோபத்தையும் பொறாமையும் வச்சிருக்கிற மனசு. இந்த ரெண்டு குணமும் நம்ம எல்லாருக்குள்ளேயும் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு இல்ல?
இப்போ அந்த சின்ன பையனை மட்டும் கொஞ்சம் எடுத்து பார்ப்போம். இன்னைக்கு இருக்கிற Psychology வச்சு பார்த்தா அவனோட கேரக்டர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அவனுக்கு சுதந்திரம் வேணும், ஆனா பொறுப்பு வேணாம். அந்த நிமிஷத்துல என்ன சந்தோஷம் கிடைக்குமோ அதை நோக்கி ஓடுறான். இதத்தான் டோபமைன் ட்ரிவன் டிசிஷன்ஸ்னு சொல்லுவாங்க. நாளைக்கு என்ன ஆகும்னு யோசிக்காம இப்போ நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு மனநிலை. உளவியல்ல இதுக்கு பேர் இம்பல்சிவ் பிஹேவியர். ரொம்பவே பரிச்சயமான ஒரு குணம் இல்லையா? கதையோட மிக முக்கியமான திருப்புமுனை இந்த ஒரே ஒரு வரிதான். அவன் புத்தி தெளிந்தான். அதாவது he came to his senses. இதுதான் Psychology ல இன்சைட்னு சொல்ற அந்த மந்திர தருணம்.
ஒருத்தர் தன் தப்ப உணர்ந்து, ஐயோ நான் என்ன பண்ணிட்டேன்னு தன்னைத்தானே கேள்வி கேட்டு மாறணும்னு முடிவெடுக்கிற அந்த ஒரு புள்ளி. இது நடக்காம எந்த மாற்றமும் ஆரம்பிக்காது.
இங்கதான் அந்த தந்தை ரொம்பவே புரட்சிகரமான ஒரு காரியத்தை செய்றார். திரும்பி வந்த பையனை திட்டல, கண்டிக்கல, ஒதுக்கல, ஓடிப்போய் கட்டி அணைச்சுக்கிறார். பின்னாடி கார்ல் ராஜர்ஸ்ங்கிற ஒரு பெரிய உளவியலாளர் இத ஒரு பேர் சொல்லி கூப்பிட்டார், அன்கண்டிஷனல் பாசிட்டிவ் ரிகார்ட். அதாவது ஒருத்தரோட செயல்கள் தவறா இருக்கலாம், ஆனா அந்த நபரை நாம தீர்ப்பு சொல்லாம ஏத்துக்கிறது. அவங்க செஞ்ச தப்பு வேற, அவங்க வேறன்னு பிரிக்கிறது. எந்த ஒரு குணப்படுத்தலுக்கும் இதுதான் முதல் படி.
ஓகே, ஒரு தனி மனுஷனோட மனசு எப்படி வேலை செய்யுது, அது எப்படி குணமாகுதுன்னு பார்த்தோம். இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். ஒரு குழுவை எப்படி வழி நடத்துறது, அதாவது லீடர்ஷிப். தலைமைத்துவத்தை பத்தி இயேசு சொன்ன விஷயங்கள் அன்னைக்கு இருந்த உலகத்தையே தலைகீழா புரட்டி போட்டுருச்சுன்னு சொல்லலாம்.
இந்த ஒரு காட்சியை மட்டும் கொஞ்சம் மனசுல கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு குரு, ஒரு தலைவர் தன் சீடர்கள் முன்னாடி மண்டிட்டு அவங்களோட கால்களை கழுவுறாரு. அன்னைக்கேத்த கலாச்சாரத்துல இது எவ்ளோ பெரிய அதிர்ச்சியான ஒரு விஷயம். அதிகாரம்னா என்ன, பவர்னா என்னங்கிற கேள்வியே இந்த காட்சி உடைச்சு போட்டது.
பாரம்பரியமா நாம பாக்குற தலைமைத்துவம் எப்படிப்பட்டது? ஒரு பிரமிடு மாதிரி. தலைவர் மேல, மத்தவங்கெல்லாம் கீழ. அதிகாரம் மேலிருந்து கீழ வரும். ஆனா இயேசு அறிமுகப்படுத்தினது தலைகீழான பிரமிடு. இதுல தலைவர் கீழே இருந்து எல்லாரையும் தாங்கி பிடிக்கிறார். அவரோட கவனம் அதிகாரம் செலுத்துறதுல இல்ல, சேவை செய்யறதுல, மத்தவங்களுக்கு பொறுப்பேத்துக்கிறதுல இருக்கு. பவர் ஓவர் அதர்ஸ் இல்ல, ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபார் அதர்ஸ். இதுதான் அந்த பெரிய வித்தியாசம்.
இதத்தான் இந்த ஒரு வரி ரொம்ப அழகா சொல்லுது. நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் உயிரை கொடுக்கறான். இதுல லீடர்ஷிப்போட மொத்த அர்த்தமும் அடங்கியிருக்கு. தலைவர்னா சேஃபான இடத்துல இருந்து ஆர்டர் போடுறவர் இல்ல, தன் டீமுக்காக, தன் மக்களுக்காக முன்னாடி நின்னு ஆபத்த முதல்ல சந்திக்கிறவர். இதுதான் உண்மையான பொறுப்புணர்ச்சி.
சரி, லீடர்ஷிப் பத்தி பார்த்தாச்சு. இப்போ ஒரு நல்ல மனுஷனா இருக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நம்மளோட அன்றாட வாழ்க்கையில எது சரி எது தப்புன்னு எப்படி முடிவு பண்றது? இதுக்காக ரொம்பவே பிரபலமான நல்ல சமாரியன் கதைய கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
கதை நமக்கு தெரியும். வழியில அடிபட்டு கிடக்கிற ஒருத்தர். முதல்ல ஒரு மதத் தலைவர் வரார், பார்த்துட்டு போயிடுறார். அடுத்து ஒரு பெரிய அதிகாரி வர்றார், அவரும் கண்டுக்காம போயிடுறார். கடைசியா அன்னைக்கு சமுதாயத்துல ரொம்பவே வெறுக்கப்பட்ட ஒரு சமாரியன் வரான். அவன் நின்னு உதவி செய்றான். யார் உதவணுமோ அவங்க செய்யல. ஆனா யார் மேல யாருக்கும் நம்பிக்கையே இல்லையோ அவன்தான் ஹீரோவா மாறுறான்.
இந்த கதை முடியும் போது ஒரு கேள்வி கேட்கப்படுது. ஆனா இயேசு அந்த கேள்வியே மாத்திடுறார். யார் என் அண்டை வீட்டுக்காரருங்கிற கேள்விக்கு இவங்க 3 பேர்ல யார் அண்டை வீட்டுக்காரர் மாதிரி நடந்துகிட்டாங்கன்னு திருப்பி கேக்குறார். இது ஒரு சின்ன மாற்றம் இல்ல, ரொம்ப பெரியது. இது என்ன சொல்லுதுன்னா, நீங்க யாருங்கிறது முக்கியம் இல்ல, நீங்க என்ன செய்றீங்க, உங்க செயல்ல எவ்வளவு கருணை இருக்குங்கிறது தான் முக்கியம். உங்க அடையாளம் இல்ல, உங்க செயல்பாடு தான் உங்க நெறிய முடிவு பண்ணு.
ஓகே, தனிப்பட்ட மனசு, தலைமை பண்பு, நெறிமுறைகள்னு பார்த்தோம். இப்போ இன்னும் ஒரு படி மேல போய் இந்த யோசனைகள்லாம் எப்படி அன்னைக்கே சமூகத்தோட கட்டமைப்பையே, சோஷியல் ஆர்டரையே கேள்வி கேட்டுச்சுன்னு பார்க்கலாம்.
அவர் செஞ்ச சில விஷயங்களை பாருங்க. பொது இடத்துல பெண்கள் கிட்ட பேசினார். அன்னைக்கு அது ஒரு பெரிய விஷயம். தொழுநோயாளிகள் மாதிரி தீட்டுப்பட்டவங்கன்னு ஒதுக்கப்பட்டவங்கள தொட்டு குணப்படுத்தினார். வரி வசூலிக்கிறவங்க, பாவிகள்னு முத்திர குத்தப்பட்டவங்க கூட ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டார். ஏன் குழந்தைங்கள கூட ரொம்ப மதிக்கணும்னு சொன்னார். இது ஒவ்வொன்னும் அன்னைக்கத்த சமூக விதிகளை வேணும்னே உடைக்கிற மாதிரி இருந்துச்சு. எதுக்கு? எந்த மனுஷனும் இன்னொருத்தரை விட தாழ்ந்தவர் இல்லைங்கிற ஒரு உண்மையை நிலைநாட்டத்தான். இதுக்கு கடுகு விதை உவமை ஒரு அருமையான உதாரணம். ஒரு சின்ன கடுகு விதை தான், ஆனா அது வளர்ந்து பெரிய மரமாகி பல பறவைகளுக்கு இடம் கொடுக்கும். இது என்ன சொல்லுதுன்னா, உலகத்துல பெரிய மாற்றங்கள் எப்பவும் மேல இருந்து அதிகாரத்துல இருக்கிறவங்க கிட்டேந்து வர்றதில்ல. அது சின்னதா அடிமட்டத்துல விளிம்புல இருக்கிற மக்களோட சின்ன சின்ன துணிச்சலான செயல்கள் இருந்து தான் ஆரம்பிக்குது. இது ஒரு சக்தி வாய்ந்த சமூகவியல் கொள்கை.
சரி, இதுவரைக்கும் நாம பார்த்த உளவியல், தலைமைத்துவம், சமூகவியல்னு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து இப்போ நவீன உளவியலோட நிறுவனர்களோட இயேசுவோட அணுகுமுறைய ஒப்பிட்டு பார்க்கலாம். இது ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும்.
முதல்ல சிக்மண்ட் ஃப்ராய்ட். ஃப்ராய்டு என்ன செஞ்சாரு? நம்ம மனசுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை, மோதல்களை, அடக்கப்பட்ட ஆசைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வந்து காட்டினார். அவர் ஒரு டயக்னோசிஸ் கொடுத்தார். அதாவது இதுதான் உங்க பிரச்சனைன்னு சொன்னார். இயேசுவும் மனசுல பிரச்சனை இருக்குன்னு ஒத்துக்கிட்டாரு. ஆனா அவர் அதோட நிறுத்தல. அதிலிருந்து எப்படி வெளியில வர்றது, எப்படி குணமாகறதுங்கிற வழியையும் காட்டினார். ஒருத்தர் நோயை கண்டறிஞ்சார், இன்னொருத்தர் குணப்படுத்துறதுக்கு வழி சொன்னார்.
இந்த அட்டவணைய பாருங்களேன். இது நாம பேசின எல்லாத்தையும் அழகா சுருக்கி காட்டுது. ஃப்ராய்டோட கவனம் உள்மன மோதல் இருந்துச்சு. யுங் சுய உணர்தல், செல்ஃப் ரியலைசேஷனை பத்தி பேசினார். ராஜர்ஸ் சுய மதிப்பு, செல்ஃப் வர்த் பத்தி சொன்னார். ஆனா இயேசுவோட கவனம் முழுமையான மாற்றம். அவரோட முறை வெறும் பகுப்பாய்வு இல்ல, வாழ்ந்து காட்டுதல். அவரோட இலக்கு மனநலம் மட்டும் இல்ல, மீட்பு. அதாவது அவர் மனசோட ஒரு பகுதியை மட்டும் பார்க்கல, ஒரு முழு மனுஷனையும் அவனோட மொத்த வாழ்க்கைய மாத்துறத பத்தி பேசினார். இத இப்படி சொல்லலாம். பிராய்ட் மனச படிச்சார், யுங் ஆன்மாவை ஆராய்ஞ்சார், ரோஜர்ஸ் சுயத்தை குணப்படுத்தினார். ஆனா இயேசு ஒரு முழு மனிதனையும் மாத்தினார். ஒவ்வொருத்தரும் ஒரு பசில் துண்டை கொடுத்தாங்கன்னா இயேசு அந்த முழு படத்தையும் காட்டினார்னு சொல்லலாம்.
சரி, கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை விட்டுட்டு போறேன். இன்னைக்கு நாம பார்த்த மாதிரி இந்த பண்டைய ஞானத்துல நம்மளோட நவீன கால பிரச்சனைகளுக்கு இன்னும் எத்தனை பதில்கள் மறைஞ்சிருக்கலாம்? நாம கொஞ்சம் தேட ஆரம்பிச்சா இன்னும் என்னென்ன ஆச்சரியங்கள் எல்லாம் நமக்கு காத்திருக்குமோ யோசிச்சு பாருங்க. இந்த ஆய்வை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.